அமெரிக்க பத்திரிகையான போர்ப்ஸ் உலகத்திலேயே அதிக சம்பளம் வாங்குற நடிகைகள் பட்டியலை வெளியிட்டிருக்கான். இதுல இந்திய நடிகை deepika padukone பத்தாவது இடத்துல இருக்காங்களாம். அமெரிக்க பத்திரிகையான போர்ப்ஸ் உலகத்திலேயே அதிகமா சம்பளம் வாங்குற நடிகைகள் பட்டியலை வெளியிட்டிருக்கு. இதுல ஃபர்ஸ்ட் டைமா இந்திய நடிகை பத்து இடத்துக்குள்ள வந்திருக்காங்களாம். பாலிவுட் நடிகையான deepika padukone தான் வருஷத்துக்கு அறுபத்தி ஏழு புள்ளி எழுபது கோடி சம்பளம் வாங்கி பத்தாவது இடத்துல இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம அவங்க நட்சத்திர நடிகையா உருவாகிட்டு இருக்கிறதுனால அந்த பத்திரிகை அவங்கள நட்சத்திர நடிகை அப்படின்னு பாராட்டி இருக்கு. சமீபத்துல தீபிகா நடிச்ச ஹிந்தி படங்கள்லாம் நூறு கோடிக்கு மேல வசூல் செஞ்சு சாதனை படைச்சிருக்கான். இதனால அவரோட மார்க்கெட் விலையும் உச்சத்துல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஹாலிவுட் படத்துலயும் நடிச்சிட்டு வராங்களாம். பிரபல நடிகர் வின் டீசலோட நடிக்கிற படம் அடுத்த வருஷம் வெளியாக இருக்கு அப்படின்னும் போர்ப்ஸ் வெளியிட்டு இருக்க இந்த பட்டியல்ல ஹாலிவுட் நடிகை ஜெனிஃபர் லாரன்ஸ் தொடர்ந்து ரெண்டாவது ஆண்டா ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காங்க அப்படின்னும் அவங்களோட வருஷத்துக்கான சம்பளம் முன்னூத்தி எட்டு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெலிசா மெக்கர்டி செகண்ட் இடத்துலயும் ஸ்காட்லெட் ஜோஹன்ஸ் மூணாவது இடத்துலயும் இருக்காங்க.